நாயகன் வந்து 37 வருஷம் ஆச்சுன்னா நம்ப முடியலையா? நம்பிதான் ஆனோம். மணிரத்னமும் கமல்ஹாசனும் 37 வருஷம் கழிச்சு இணையிற படம் இது. கமல் வந்து இதுல ஆடட் சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னா, இதுல வந்து மகேந்திரனும் விக்ரம்ல வந்து அவர் வந்து கமல்ஹாசனோட ஜாயிண்டா பண்ணார். அவர் இப்ப இணையிறார். கூடவே மணிரத்னம் மெட்ராஸ் டாக்கீஸும் இணையிறது. ராஜ்கமல் இன்டர்நேஷனல் ஃபர்ஸ்ட் டைம் மணிரத்னமோடு பண்றார். அதுவும் வந்து இன்னொரு ஆடட் பாயிண்ட். 37 வருஷம் கழிச்சு அதனால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ட்ரைலர்ல வந்து தியாகராயர் சக்திவேல் நாயக்கன் வந்து இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோன்னு கமல் வந்து அந்த மிடுக்கான அந்த மீசை, முறுக்கின மீசையோட சொல்றார். எப்படிங்க மறக்க முடியும்? நாயகன் ஒருத்தன் மறந்தாதானே உங்களுக்கு திருப்பி நான் ஞாபகம் வச்சுக்க முடியும். நாயகன் வந்து ஹிஸ்டரி, இன்னைக்கும் வந்து 100 வருஷம் போனாலும் நாயகன் மறக்க முடியாது. தக் லைஃபை பத்தி கமல் ரொம்ப அழகா பேசினார். நம்ம இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியை நிச்சயமா நான் புதுசா ஏதாவது கொடுக்கணும்னு, அதனால தான் எவ்வளோ தடவை நானும் மணிரத்னமும் ஸ்டோரிஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். நெயில் டான்ஸ் உள்ள ஒருவர் பேசுவோம். பட் எதுவுமே கான்கிரீட்டா எதுவுமே நடக்கலை. டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா 30 வருஷம் ஏன் ஆச்சுங்கிறாங்க. குவாலிட்டி ப்ராடக்ட்காக நாங்கள் வெயிட் பண்ணோம். இப்போ வந்து அமைஞ்சது. இப்போ ஏ ஆர் ரஹ்மானும் அவரும் கூட வந்து 3 பேரும் நாங்கள் முதல் தடவையாக ஒன்றா வருது. மியூசிக், பேக்ரவுண்ட் ஸ்கோர், இது மட்டும் இல்லாமல் சிம்புவும் கமலும் முதல் தடவையாக இணையிறாங்க. ஸோ இதில் வந்து படத்தோட வந்து எவ்வளவோ ப்ளஸ் வந்து படத்தை ஆல்ரெடி முதல்ல ஷூட்டுக்கு முன்னாடி ஆறது. அசோக் செல்வன் அவர் வந்து ஓம் கடவுளுக்கு அப்புறம் அவருக்கு பெரிய பிரேக் அது. த்ரிஷா வந்து எல்லாரும் darling of the masters success படத்தில் அவங்க கூடவே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பண்றாங்க அந்த ரோலை கரெக்டாக. அதனால அவங்க வந்து த்ரிஷாவை வந்து அந்த மெச்சூரிட்டி அதுக்காக வந்து கரெக்டாக அந்த ரோலை பண்ணிட்டு போயிடுறாங்க. அபிராமி கமலோட வந்து அனதர் ஃபேவரட் ஆக்ட்ரஸ் அன்னலட்சுமி அவ்வளோ சீக்கிரம் மறந்திருக்க முடியாது. சாரி அண்ட் கிளாஸஸ்லாம் போட்டு விருமாண்டியில் அவங்க பண்ணது கண்டிப்பாக நமக்கு ஞாபகம் இருக்கும். அபிராமி வந்து ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, கமல் சாரோட நம்ம வந்து ஒரு படம் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம வந்து அவரை ஜட்ஜ் பண்ண முடியும். அவர் என்ன நினைக்கிறார்ங்கிறத வந்து நமக்கு வந்து கண்டிப்பா ஓரளவுக்கு நம்மளால வந்து சொல்லி அது உள்ள வாங்கிட்டோம்னாலே ஹாஃப் the battle is வந்தாங்க. கமல் வந்து தக் லைஃப் வந்து ஒரு மைல் ஸ்டோன் படம். Because big stars இணையங்கிறதுனால நான் வந்து சொல்ல மாட்டேன். இப்ப இருக்கிற டெக்னாலஜியில புதுமுகங்களோட நடிக்கிறது வந்து எங்களுக்கும் சேலஞ்சிங்காக தான் இருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஹியூமரையும் சொன்னார். ஒரு பிரபல நடிகர் வந்து புது நடிகர்னு வந்து டேப் பண்ணாராம், நீ வந்து பயப்படாம நடின்னு. அதுக்கு அந்த புது நடிகர் சொன்னா, நீங்களும் வந்து புது நடிகர்னு நடிக்காம ஒரு பயப்படாம நடிக்கணும்னாராம். அதுதான் சொன்னார், கான்ஃபிடன்ஸ். இவங்க வந்து நாங்களாம் வந்து பாசிங் த பேட்டன்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு வழி விடுத்து இவங்களெல்லாம் வந்து சினிமாங்கிறது வந்து 100 வருஷத்தையும் தாண்டி அடுத்த 100 வருஷத்துக்கான இதுதான் நம்ம வந்து தொலைநோக்கு பார்வையா வந்து பார்க்கணும். பல டேலண்ட்ஸ் வருதுகள், பல முயற்சிகள் வருது. கண்டிப்பா நம்ம வந்து ஆடியன்ஸ்க்கு கொடுத்தானா அதுக்கு வந்து அது ஃபெயிலியர்ங்கிற வார்த்தையே கிடையாது. புதுசா யோசிங்க, தைரியமா பண்ணுங்க. அஃப்கோர்ஸ் பட்ஜெட் வந்து ரொம்ப முக்கியம். பட்ஜெட் இருந்தனால தான் நாங்கள் வெயிட் பண்ணோம். Time will tell our decision correct. கண்டிப்பாக வந்து இது ஆடியோ லான்ச் இருக்கு, 16th audio launch இருக்கு. ஜூன் 5th வந்து இது வந்து மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும். இது வந்து எல்லாருமே எதிர்பார்க்காங்க. உலகளவில் வந்து இப்போ ஃபேன் பேஸ் வந்து எல்லாருக்குமே கூடியிருக்கு. இப்போ perfection is the key to the success. இப்போ எனக்கும் வந்து ஒரு பயம் இருக்கு. நான் வந்து ஏன் வந்து பயத்தை வெளியில காமிச்சுக்கலன்னா வீரங்கிறாங்க. பயம் இருக்கு. அந்த பயம் வந்து நடிகருக்கு இருக்கணும், எல்லாருக்குமே இருக்கு. ஒரு டெக்னீஷியனா இருக்கட்டும், ஒரு மியூசிக் கம்போசர், it's a team effort. Rahman சாருக்கு வந்து அவரும் ரஹ்மான் சாரும் அழகா சொன்னாரு. நான் வந்து டியூன் போடச்சு கமல் ஸ்கிரீன்லேருந்து என்னை பார்த்து என்ன போட போற, ஸ்பெஷலா என்ன வச்சிருக்க, அவுட் ஆஃப் the box ஏதாவது இருக்கான்னு என்ன கேட்கிற மாதிரி எனக்கு வந்து எனக்கு கண்டிப்பா அவரோட கண் பார்வையிலே எனக்கு தெரியும். மணிரத்னம் சார் ஃபியூ வேர்ட்ஸ் தான். இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸு ரவி கே சந்திரனோட கேமரா தான். அவரோட camera always does the talking. Mani Ratnam 5:30 மணிக்கு வந்தாருன்னா அவர் 3:30 மணிக்கே இருக்கணும். 5:30 மணி மணிரத்னம் ஒரு டைட்டில் கமல் கொடுத்துட்டேன்னாரு. எஃபர்ட் தாங்க இது வந்து perfect effort, non stop effort. எல்லாரோட அவுட்புட்டையும் வந்து வாங்கிட்டு கடைசியே அது மணிரத்னம் தான் ஃபைனல் டிசிஷன் அவரோட தான். ஆனால் அவர் வந்து வாஸ் ஆல் இயர்ஸ். அது வந்து கமல் மேக்னானிமஸாக சொன்னார். எங்களுக்குள்ள வந்து அந்த சைகையிலேயே நான் அசோக் செல்வன் சிம்புன்னு சொன்னார். அசோக் செல்வன் ரொம்ப நர்வஸாக இருக்குன்னு சிம்புட்டு கேட்டாராம். கொஞ்சம் கஷ்டமா தாண்டா இருக்கும், பழகின்றோன்னாராம். அது மாதிரி சிம்புவும் சொன்னார். ஒரு டான்ஸ் பாட்டு டெல்லி ஹீட்ல எடுத்துக்காருன்னா பார்த்துக்கோங்க. நார்மலாக சென்னையில் எடுப்பாங்க, அங்கே டெல்லியிலேயே வந்து ஒரு இது போட்டு அழகாக எடுத்திருக்காங்க. கமல் எழுதின லிரிக்ஸ் தான் ஜிங்குச்சான்னு. கமல் ஃபர்ஸ்ட் ஆடுறதாவே இல்லையாம். கமல் சொன்னார், நாயகன்லயும் அந்த நான் அந்த கேரக்டருக்கு ஆடணுமான்னு தெரியாது எனக்கு. மணிரத்னம் அன்னைக்கும் ஆட வச்சார். 37 வருஷம் கழிச்சு எனக்கு வந்து கண்டிப்பா நான் ஷூட்ல இருக்கேன், இவங்கெல்லாம் ஆடின்னு இருக்காங்க, சாங் ரொம்ப பிரமாதம் போயிட்டு இருக்கு. அப்ப மணிரத்னம் கமல் நீ போய் ஜஸ்ட் ஜாயின்னாரு.
அப்புறம் கமல் டான்ஸ் சூட்டு போட்டார்னா என்ன நடக்கும் தெரியுமா? அது அவர் சொல்லல, சிம்பு சொன்னார். வந்தாரு, வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டார். ஸோ இது வந்து கமல் எழுதின லிரிக்ஸ். கமல் சொன்னார், லிரிக்ஸ் எழுதி நான் வந்து வைரமுத்துக்கு போட்டியெல்லாம் வரல, just for the heck of it ஒரு ஐடியா தோணித்து. அண்ட் ரஹ்மான் சாரும் மணிரத்னம் they're all game to it. அப்புறம் ஜோக்கா சொன்னார், இது தமிழ் லிரிக்ஸ் இல்லை, இது வந்து சைனீஸ் மாதிரி தான் இருக்கும் ரஹ்மான், நீ ஒன்றும் just you not worry கமல்னாரா. சரி, அவ்வளோதான், லைசன்ஸ் கிடைச்சாச்சு. We had a blast. Not only இந்த லிரிக்ஸ் எழுதினது மட்டும் இல்லை, the picturisation one of the ஹைலைட்ஸாக இருக்கும்னு சொல்லுவேன். மற்ற சாங்ஸும் இருக்கு. இது வந்து ஆடியன்ஸ் வந்து ஒரு just it will get a feel to know the pulse of the movie. And மற்றதெல்லாம் as Mani Ratnam always believe, let the movie do the talking. நன்றி. ஓகே.